Welcome to Sam Edutech Solutions. இன்றைக்கி மூணு லெசன் பற்றி பார்க்க போகிறோம். மரபியல், உயிரின் தோற்றமும் பரிணாமமும், இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். முதல்ல மரபியல். சரியான விடையை தேர்ந்தெடு. நம்பர் ஒன், மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன. பண்புகளை நிர்ணயிப்பது. நம்பர் டூ, என் நிகழ்ச்சியின் காரணமாக nine is to three is to three is to one உருவாகிறது? சார்பின்றி ஒதுங்குதல். நம்பர் த்ரீ, செல் பகுப்படையும் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி சென்ட்ரோமியர். நம்பர் ஃபோர், சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படுவது டேஸ் வகை குரோமோசோம் மெட்டாசென்ட்ரிக். நம்பர் ஃபைவ், டிஎன்ஏவின் முதுகெலும்பாக டேஸ் உள்ளது சர்க்கரை பாஸ்பேட். நம்பர் சிக்ஸ், ஓகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது டிஎன்ஏ லிகேஸ். நம்பர் செவன், மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு ஜோடி ஆட்டோசோம்கள் மற்றும் ஒரு ஜோடி அல்லோசோம்கள். நம்பர் எயிட், பன்மய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. அன்யூப்ளாய்டி. கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் ஒன், மெண்டலின் ஒரு ஜோடி வேறுபட்ட பண்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றது. அல்லீல்கள். நம்பர் டூ, ஒரு குறிப்பிட்ட பண்பின் ஜீனின் வெளித்தோற்றம் டேஸ் எனப்படும். புறத்தோற்ற பண்பு. நம்பர் த்ரீ, ஒவ்வொரு செல்லின் உட்கருவில் காணப்படும் மெல்லிய நூல் போன்ற அமைப்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. குரோமோசோம்கள். நம்பர் ஃபோர், ஒரு டிஎன்ஏ இரண்டு டேஸ் இழைகளால் ஆனது. Poly nucleotide. Number five, ஒரு ஜீன் அல்லது குரோமோசோம் ஆகியவற்றின் அமைப்பு அல்லது அளவுகளில் ஏற்படக்கூடிய பரம்பரையாக தொடரக்கூடிய மாற்றங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. சடுதி மாற்றம். பொறுத்துக. ஆன்சர் ஆட்டோசோம்கள்.
இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம்கள். இரு மய நிலை டூ என். அல்லோசோம்கள் இருபத்தி மூணாவது ஜோடி குரோமோசோம்கள். டவுன் நோய் கூட்டு அறிகுறி ட்ரைசோமி டுவெண்ட்டி ஒன். இரு பண்பு கலப்பு nine is to three is to three is to one. அலகு பத்தொம்போது உயிரின் தோற்றமும் பரிணாமமும். சரியான விடையை தேர்ந்தெடு. நம்பர் ஒன், உயிர் வழி தோற்ற விதியின் கூற்றுப்படி தனி உயிரி வரலாறு தொகுதி வரலாற்றை மீண்டும் கொண்டுள்ளது. நம்பர் டூ, பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் Jean Baptiste Lamarck. Number three, பின்வரும் ஆதாரங்களுள் எது தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுகிறது? தொல் உயிரியல் சான்றுகள். நம்பர் ஃபோர், தொல் உயிர் படிவங்களின் காலத்தை அறிய உதவும் சிறந்த முறை ரேடியோ கார்பன் முறை. நம்பர் ஃபைவ், வட்டார இன தாவரியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் J W Hershberger. Two, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் ஒன், சூழ்நிலையின் மாற்றங்களுக்கு எதிர் வினைபுரியும் விதமாக தங்கள் வாழ்நாளில் விலங்குகள் பெறுகின்ற பண்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. பெறப்பட்ட பண்புகள். நம்பர் டூ, ஒரு உயிரினத்தில் காணப்படும் சிதைவடைந்த மற்றும் இயங்காத நிலையில் உள்ள உறுப்புகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. எச்ச உறுப்புகள். நம்பர் த்ரீ, வௌவால்கள் மற்றும் மனிதனின் முன்னங்கால்கள் டேஸ் உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. அமைப்பு ஒத்த உறுப்புகள். நம்பர் ஃபோர், பரிணாமத்தின் இயற்கை தேர்வு கோட்பாட்டை முன்மொழிந்தவர் டேஸ் சார்லஸ் டார்வின். பொறுத்துக. ஆன்சர் முன்னோர் பண்பு மீட்சி, வளர்ச்சியடையாத வால் மற்றும் உடல் முழுவதும் அடர்ந்த முடி. எச்ச உறுப்புகள் முள்ளெலும்பு மற்றும் குடல்வால். செயல் ஒத்த உறுப்புகள் வௌவாலின் இறக்கை மற்றும் பூச்சியின் இறக்கை. அமைப்பு ஒத்த உறுப்புகள் பூனை மற்றும் வௌவாலின் முன்னங்கால். மரப்பூங்கா திருவாக்கரை.
டபிள்யூ எஃப் லிபி கதிரியக்க கார்பன். அலகு இருபது இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். சரியான விடையை தேர்ந்தெடு. நம்பர் ஒன், ஓர் அனுபவமற்ற விவசாயி பயிர் மேம்பாட்டிற்காக எந்த முறையை பின்பற்றுவார்? கூட்டு தேர்வு முறை. நம்பர் டூ, பூசா கோமல் என்பது டேஸின் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகம் ஆகும். தட்டைப்பயிறு. நம்பர் த்ரீ, கலப்பினமாக்கம் மற்றும் தேர்வு செய்தல் மூலமாக உருவாக்கப்பட்ட துரு நோய்க்கு எதிர்ப்புத்தன்மை பெற்ற ஹிம்கிரி என்பது டேஸ் டேஸின் ரகமாகும். கோதுமை. நம்பர் ஃபோர், தன்னுடைய ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடிய மில்லியன் மக்களின் உயிரை காப்பாற்றிய அதிசய அரிசி டேஸ் ஆகும். I R eight. Number five, உயிர் தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட பின்வரும் எப்பொருள் மனிதனுக்கு பயன்படும் பொருள்களை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது? ஆ மற்றும் ஆ. டிஎன்ஏவை வெட்ட பயன்படும் நொதி டேஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் என்டோநியூக்ளியஸ். ஆர்டிஎன்ஏ என்பது ஊர்தி டிஎன்ஏ மற்றும் விரும்பத்தக்க டிஎன்ஏவின் சேர்க்கை. நம்பர் எயிட், டிஎன்ஏவில் விரல் ரேகை தொழில்நுட்பம் டேஸ் டிஎன்ஏ வரிசையை அடையாள காணும் கொள்கையினை அடிப்படையாக கொண்டது. மீண்டும் மீண்டும் வரும் தொடர். நம்பர் நைன், மாற்றம் செய்யப்பட்ட உள்ளார்ந்த அல்லது அயல் ஜீனை பெற்ற உயிரினங்கள். ஆ மற்றும் ஆ. நம்பர் டென், ஹெக்ஸாப்ளாய்டி கோதுமையில் ஒற்றை மையம் மற்றும் அடிப்படை தொகுதி குரோமோசோம் எண்ணிக்கை முறையே டேஸ் ஆகும். N equal twenty one மற்றும் X equal to seven. Letter two, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் ஒன், டேஸ் என்பது பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த உயர்ந்த தரமுடைய தாவரங்களை உற்பத்தி செய்யும் கலையாகும். பயிர் பெருக்கம். நம்பர் டூ, புரதம் செறிந்த கோதுமை ரகம் டேஸ் ஆகும். Atlas sixty six. Number three, dash என்பது குரோமோசோம் எண்ணிக்கையை இரட்டிக்க பயன்படுத்தப்படும் வேதிப்பொருள் ஆகும். காலக்சிசின்.
நம்பர் ஃபோர், விரும்பத்தக்க ஊட்டச்சத்து நிறைந்த பயிர் தாவரங்களை உற்பத்தி செய்யும் அறிவியல் முறை டேஸ் எனப்படும். உயிரூட்டச் சத்தேற்றம். நம்பர் ஃபைவ், நெல் பொதுவாக வண்டல் மண்ணில் செழித்து வளர்கிறது. ஆனால் சடுதி மாற்றத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட டேஸ் என்ற நெல் ரகம் உவர்த்தன்மை வாய்ந்த மண்ணில் செழித்து வரும். Automata twenty two. Number six, dash தொழில்நுட்பம் மரபியல் ரீதியாக உயிரினங்களை உற்பத்தி செய்ய வழிவகை செய்துள்ளது. டிஎன்ஏ மறுசேர்க்கை. நம்பர் செவன், ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் நொதியானது டிஎன்ஏ மூலக்கூறை டேஸ் என்று அழைக்கப்படும் குறிப்பிட்ட இடங்களில் துண்டாக்குகிறது. மூலக்கூறு கத்திரிக்கோல். நம்பர் எயிட், ஒத்த டிஎன்ஏ விரல் ரேகை அமைப்பு டேஸ் இடையே காணப்படும். ஒற்றை கரு இரட்டையர். நம்பர் நைன், வேறுபாடு அடையாத செல்களின் தொகுப்பு டேஸ் ஆகும். குருத்தணுக்கள். நம்பர் டென், ஜீன் குளோனிங் முறையில் விரும்பிய டிஎன்ஏ டேஸ் உடன் ஒருங்கிணைக்கப்படுகிறது. பிளாஸ்மிட். பொறுத்துக ஆன்சர் சோனாலிகா அரைக்குள்ள கோதுமை, ஐஆர் எயிட் அரைக்குள்ள அரிசி, சக்காரம் கரும்பு, முங் நம்பர் ஒன் பேசியோலஸ் முங்கோ. டிஎம்வி டூ வேர்க்கடலை, இன்சுலின் ஆர்டிஎன்ஏ தொழில்நுட்பத்தில் உருவான முதல் ஹார்மோன், பிடி நச்சு Bacillus thuringiensis, golden rice beta carotene.